பாவி என்னில் கொண்ட தேவ அன்பின் அகலமே, நீளமாழும் உயரம் இன்னும் வளர்ந்து செல்லவே. பாவி என்னில் கொண்ட தேவ அன்பின் அகலமே, நீளமாழும் உயரம் இன்னும் வளர்ந்து செல்லவே. இம்மானுவேலின் இரத்த ஊற்றதோ, என் பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ, கல்வாரியில் ஏறதோ, ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அது சங்கீதம் 115:11. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார். ஆமென்.